அனைவருக்கும் வணக்கம். அரசியல் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை தனது சாதுரியத்தால் தீர்த்து வைத்து விடுவார் Kalaignar Karunanidhi. ஆனால் அவரால் தீர்க்கவே முடியாத பிரச்சனை அவரது வாரிசுகளுக்கு இடையே முளைத்திருக்கும் ஈகோ யுத்தம்தான். முதுமை காரணமாகவும் உடல்நல கோளாறாலும் காவேரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் Karunanidhi. இதற்கிடையே மீண்டும் அவரது குடும்ப விவகாரம் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்துள்ளது. Karunanidhi உடல்நல கோளாறால் சிகிச்சை எடுத்து வந்த ஆரம்ப கட்டத்தில் இருந்தே இந்த விவகாரம் தொடங்கிவிட்டது. Kanimozhi க்கு கட்சி பொருளாளர் பதவி அளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை மு க ஸ்டாலினிடம் வைக்கப்பட்டது. ஆனால் ஸ்டாலினோ Kanimozhi க்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கவே தயாராக இருக்கிறார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் விவகாரத்தின் போது அங்கு பல கூட்டங்களில் பங்கேற்றார் Kanimozhi. அங்குள்ள தொழிலதிபர்கள், நாடார் சங்கங்கள் என பல தரப்பினரையும் சந்தித்தார். வரும் மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்கிற விருப்பத்தால் இந்த சந்திப்பை நிகழ்த்தினாராம் Kanimozhi. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இரு சட்டமன்ற தொகுதிகளில் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமிக்கு கணிசமான செல்வாக்கு உண்டு. தேர்தல் நேரத்தில் தனக்கு உதவியாக இருக்க வேண்டும் என அவரிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறாராம் Kanimozhi. தற்போது கிருஷ்ணசாமி திமுக கூட்டணியில் இல்லை, பாஜக ஆதரவு நிலையில் செயல்பட்டு வருகிறார். இருப்பினும் Kanimozhi தூத்துக்குடியில் போட்டியிட்டால் தங்கள் பள்ளர் ஜாதி மக்களின் ஒட்டுமொத்த ஓட்டும் உங்களுக்குத்தான் என வாக்குறுதி அளித்துள்ளாராம் கிருஷ்ணசாமி. ஆனால் ஸ்டாலின் தரப்பில் Kanimozhi மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறாரே, மீண்டும் அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவிதான் வழங்கப்படுமே, எதற்கு வேண்டாத வேலை செய்கிறார் என கூறுகிறார்கள். அதாவது Kanimozhi மக்களை சந்தித்து விடக்கூடாது, அப்படி நடந்தால் Kanimozhi க்கான ஆதரவு கூட்டம் பெருகிவிடும் என அச்சப்படுகிறார்களாம் ஸ்டாலின் குடும்பத்தினர். அப்பா இருக்கும்போதே குடும்பத்தாரால் நிராகரிக்கப்படுகிறேன். கடந்த சில ஆண்டுகளாக கட்சி நிகழ்ச்சிகளிலும் ஓரங்கட்டப்படும் நிகழ்வுகள் நடந்துள்ளன. இனிவரும் காலங்களில் எனது அரசியல் நிலை என்னவாகுமோ என தனக்கு நெருக்கமானவர்களிடம் Kanimozhi வருத்தப்பட்டதாகவும் தகவல்கள் வருகின்றன. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, Azhagiri யை மிக எளிதாக கட்சியை விட்டு விலக்கி வைத்ததைப் போல Kanimozhi யையும் விலக்க நினைத்தால் ஸ்டாலின் அதற்கு பெரும் விலையை கொடுக்க வேண்டியதிருக்கும். ஸ்டாலினின் அரசியல் வாழ்வுக்கு முடிவுரை எழுதும் காலமாகவும் அது இருக்கலாம். நன்றி.